என்னக்கா பேக் பண்ணிட்டுருக்க?
ஆமாப்பா, அவங்களுக்கு அதான் சொன்னேன்ல, சூடா பிரியாணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட, அதுவும் உன்னோட ஆசை, ரொம்ப நாள் ஆசை அவங்களுக்கு பிரியாணி கொடுக்கணுக்கா.
ஆவி பறக்க. ஆ ம்
அதுவும் வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து சீரக சம்பா அரிசியில் தான் பிரியாணி செய்யறது பிடிக்கும். ஆனால் ஏன் வெஜிடபிள் பிரியாணி சீரக சம்பாவில் செய்யலாமே, ஏப்பா சாப்பிட மாட்டேங்கிறதுக்காக எதுவும் செய்யக்கூடாது இல்லையே.
நீ சாப்பிடவே மாட்டே, அதுக்கு வேஸ்ட்டாக வேஸ்ட்டு வேஸ்ட்டு. ம்
இந்த பாருங்க, போட்டுகிட்டே இருக்கேன்ப்பா. இப்போ தான் எக்
பேக் பண்ண முடிய போதா?
பேக்கிங் முடிஞ்சிருச்சுப்பா, அவ்வளோதான்ப்பா. ரைட்டாக கட்டிட்டேன், எக்கெல்லாம் போட்டேன்.
ம்
அந்த க்ளோஸ் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சுது.
சில்லி மட்டும் போட முடியல.
உன்னுடைய சில்லி மட்டும் என்னன்னா, இப்போ நான் டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போகணும்.
சரி, டைம் ஆயிடுச்சு.
இது கொஞ்சம் சூடாக போட்டு கொடுக்கணும். நம்ம கொடுக்குற நேரம் ஆறி போச்சுன்னா நல்லாவே இருக்காது. நம்ம வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் கொடுக்கணும். ஒருத்தருக்கு நம்மளாலே அந்த பொருள் சாப்பிட முடியலைங்கும் போது அது அடுத்தது. நானாக நான் சாப்பிட்டப்ப சொல்கிறேன், நான்வெஜ் நான் சாப்பிட்டப்ப சொல்கிறேன், ஆறுனா சாப்பிடவே மாட்டேன் சில்லி. இப்போ நான் நிறுத்திட்டேன், அது வேற சொல்கிறேன்ப்பா. அதனால தான் வேற ஒன்று. நான் ஒரு நாள் வீட்டில் இருக்கிறப்ப அவங்களுக்கு சூடாகவே செஞ்சு கொடுக்குறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.